அதற்கு முந்தைய சொல்லிவிட்டார். அந்த படம் அந்த ரிலீஸ் டேட் இருக்கு பாருங்கள், அதில் பண்ணார். உங்களுடைய சிறப்பு என்னன்னா நான் பொறுப்பான தகப்பனார்னு சொல்கிறேன். யாருது? அந்த ஆடியோ ரிலீஸை நம்ம லிங்க் பண்ணி பார்க்கணும். இப்போ இதில் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய அப்பா என்னுடைய அம்மா இருவரும் இறந்து விட்டார்கள். இந்த சமயத்தில் வந்து கல்யாணம் பண்ணணும்னு நீ வந்து அழிச்சாட்டியம் பண்ணுறியா, அடம் பண்ணுறியா, நியாயமா? உங்கள் அப்பா இதே மாதிரி ஏற்பட்டிருந்தால் இப்படி செய்வியா? யாரை கேட்குறாரு? தனது காதலியான மனைவியாக போகிறவரை கேட்கிறார். எங்கே கேட்டது மாதிரி இருக்கு? புரிய வேண்டிய உங்களுக்கு புரிஞ்சா சரி. ஒரு மேட்டர். இன்னொரு செய்தி என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி வந்து இது மாதிரி நிறைய கொடுக்குறீங்களே, இந்த கோயில் குலதெய்வம் கோயில் என்று ஒரு கோயில் எல்லாருக்குமே வேண்டாம். அது முன்னோர்களுடைய மண்வாகு மண் வாசனையை பொறுத்து இருக்கு. அதில் போய் இது சரியம்மா இது அப்படின்னு. இது எங்கே நடந்துச்சு?